எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைத்தாறுலேருந்து வாழைப்பூ வெட்டி வாழைப்பூ ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வாழைப்பூ ஊறுகாயில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த வாழைப்பூவில் இருக்குதுங்க. இந்த துவர்ப்பு சுவையில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. நம்ம செரிமான சக்திக்கு தேவையான உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு இந்த வாழைப்பூவில் இருக்கிற சத்துக்கள் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. வாங்க போயிட்டு நம்ம இந்த வாழைப்பூவை பறிச்சுக்கலாம். வாங்க போயிட்டு பூவை க்ளீன் பண்ணிக்குவோம். பாருங்கள், நம்ம வாழைப்பூவை இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பூவு. இப்போ நம்ம இதில் இருக்கிற நார்களை எடுத்துட்டு நம்ம வெட்டி வச்சுக்கலாம். நார்களை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம மூணாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம வாழைப்பூவை ஒரு பூ பெரிய பூவு வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 100 வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கோம். ஒரு விரல் சைஸ் இஞ்சி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். 25 கிராம் தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, இந்த அளவு கருப்பட்டி டேஸ்ட்டுக்காக, 2 ஸ்பூன் வெந்தயம், 3 ஸ்பூன் கடுகு வச்சுருக்கோம். அப்போ வாங்க அடுப்பத்தை வச்சுக்கலாம். பாருங்க, புளி வந்து எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நம்ம ஊற போட்டு வச்சுருக்கோம். கருவேப்பிலைங்க அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். வெந்தயத்தை போட்டு முதல்ல வறுத்துக்கலாம். வாங்க இதை எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ கடுகு வறுத்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம எடுத்து கொட்டி வச்சுக்கலாம் கடுகையும். நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய் நம்ம ஊற்றி வச்சுருக்கோங்க. கடுகும் வெந்தயமும் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காயட்டும், நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம தட்டி வச்ச 100 வெள்ளை பூண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சியும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ஊறுகாய்க்கு. வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா செவந்துருக்குங்க லைட்டாக. அந்த மாதிரி செவந்திருக்கும் போது நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். தள்ளிக்கடா தள்ளிக்கடா தள்ளிக்கடா. என்ன செல்லம்? ஆமாட செல்லம். இப்போ நம்ம கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த வாழைப்பூ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துருச்சுங்க. நல்லா முக்கால் வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி டயத்தில் நம்ம பெருங்காயத்தூளை உள்ள சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளை உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்ச வெந்தயம் கடுகு பவுடரை உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் உள்ளே சேர்த்து எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற வரல இந்த பவுடர் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த இது வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம புளியை கரைச்சி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாங்க.
நம்ம இந்த வாழைப்பூ நல்லா முங்குற அளவுக்கு இந்த மாதிரி இருக்க மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும்.
தாத்தா.
என்னையா?
இந்த மாதிரி அப்பப்போ கிளறி கொடுத்துட்டே இருந்தோன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த வாழைப்பூ வந்து நல்லா வெந்துடும். வெந்து இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா நம்ம இறக்கிக்கலாம். கருப்பட்டி சேர்த்து இறக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம் சாதத்தோடு வச்சு. இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ இந்த வெல்லத்தை உள்ள சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஊறுகாய் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்கள். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் நம்ம தொட்டுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வாழைப்பூ ஊறுகாய் வச்சுருக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
மன்னக்கா.
உனக்கு ஊட்டி வரேன்டா. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். எங்கள் வீட்டில் இது செஞ்சோன்னா 2 நாள்லேயே காலி ஆயிருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். அருமையான டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. நல்ல நிலையே சமைங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. இன்னும் சொல்லும்.
மஜங்கா.
ம்.